Praise the Lord. Welcome to the Tiny Shine Drops Tamil Bible Quiz. Together, let's dive into God's Word and walk in His radiant light. Are you ready to grow in grace and knowledge? Let's begin.
வேதாகமம் கேள்வி மற்றும் பதில். ரோமர் அதிகாரம் ஆறு. கேள்வி ஒன்று. எதினால் கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டோம்? பதில்: ஞான ஸ்நானத்தினாலே. கேள்வி இரண்டு. எதற்கு ஊழியம் செய்யக்கூடாது? பதில்: பாவம். கேள்வி மூன்று. யார் பாவத்துக்கு நீங்கி விடுதலை ஆக்கப்பட்டிருக்கிறான்? பதில்: மரித்தவன். கேள்வி நான்கு. மரணம் இனி யாரை ஆண்டு கொள்வதில்லை? பதில்: இயேசு கிறிஸ்துவை. கேள்வி ஐந்து. எதற்கென்று இயேசு கிறிஸ்து மரித்தார்? பதில்: பாவத்திற்கென்று ஒரே தரம் மரித்தார். கேள்வி ஆறு. எதற்கென்று இயேசு கிறிஸ்து பிழைத்திருக்கிறார்? பதில்: தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறார். கேள்வி ஏழு. சாவுக்கேதுவான சரீரத்தை எது ஆளக்கூடாது? பதில்: பாவம். கேள்வி எட்டு. உங்கள் அவயங்களை எப்படி தேவனுக்கு ஒப்புக் கொடுக்க வேண்டும்? பதில்: நீதிக்குரிய ஆயுதங்களாக. கேள்வி ஒன்பது. உங்கள் அவயங்களை எப்படி பாவத்துக்கு ஒப்புக் கொடுக்கப்பட்டிருக்கும்? பதில்: அநீதியின் ஆயுதங்களாக. கேள்வி பத்து. எதற்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் மேற்கொள்ள மாட்டாது? பதில்: கிருபைக்கு. கேள்வி பதினொன்று. எதற்கு மனப்பூர்வமாய் கீழ்ப்படிந்திருக்கிறோம்? பதில்: உபதேச சட்டத்திற்கு. கேள்வி பனிரெண்டு. நீதிக்கு எப்படி அடிமையாவீர்கள்? பதில்: பாவத்தினின்று விடுதலை பெற்றால். கேள்வி பதிமூன்று. பாவத்திற்கு அடிமையாகி நீதிக்கு நீங்கினவர்களாகும்போது கிடைக்கும் தற்போதைய பலன் என்ன? பதில்: வெட்கம். கேள்வி பதினான்கு. பாவத்திற்கு அடிமையாகி நீதிக்கு நீங்கினவர்களாகும்போது கிடைக்கும் முடிவு என்ன? பதில்: மரணம். கேள்வி பதினைந்து. பாவத்திற்கு விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமையானால் கிடைக்கும் தற்போதைய பலன் என்ன?
பதில் பரிசுத்தமாகுதல். கேள்வி பதினாறு. பாவத்திற்கு விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமையானால் கிடைக்கும் முடிவு என்ன? பதில் நித்திய ஜீவன். கேள்வி பதினேழு. பாவத்தின் சம்பளம் என்ன? பதில் மரணம். கேள்வி பதினெட்டு. எது இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன்? பதில் தேவனுடைய கிருபை வரம்.
நன்றி நண்பர்களே. இன்னும் நிறைய வேத வினாக்கள் வருது. So stay tuned and keep shining with Tiny Shine Drops. Please like, subscribe and share God's word.